தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு முக்கால் கிலோ தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் பதினஞ்சு வரமிளகா, கொஞ்சோண்டு புளி சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நாலஞ்சு பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச வரமிளகா புளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிக்கிறணும். கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு கம்மியாக தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் வரமிளகா பொடி சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூனு. தக்காளி நல்லா வெந்து சுருளை வதங்கி வரட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். மூடி வச்சு வேக வச்சுக்கிறலாம், இல்லாட்டினா தெறிக்கும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப டேஸ்டான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு பரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.